विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ பட்டர் அருளிச் செய்த கோஷ்டீஸ்தவக. காதாஸ்தாः கலிவைரிணா விரச்சிதா யா சௌம்ய நாராயணே காயந்தக ஸ்வரபேதவேதன பரா கந்தர்வ காந்தா ஜனாஃ யத்ரோத்யானலதா கிருஹேஷு திருஷதாம் அப்யார்த்ருதாம் தன்வதே தாம் கோஷ்டீமபகாய புரசவிதாம் காரோச்சதே சேதசே. பிரதிவாதி பயங்கர மன்னன் அருளிய ஸ்ரீ யதிராஜ மங்களம். பரமாணும் ரிஷாவாதி வாத சம்ஹாரகாரிணே தஸ்மை பகவதே ஸ்ரீமத்பாஷ்யகாராய மங்களம். பரமாணுக்களே காரணம் என்னும் தார்க்கிகர்கள், உலகம் பொய் என்னும் மாயாவாதிகள் முதலானவர்களின் விதண்டாவாதங்களை அழித்தவரான கைங்கரிய செல்வம் மிக்க ஸ்ரீ பாஷ்யக்காரருக்கு மங்களம் விளைக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे पञ्चम्याम् अस्यां सुबदितौ भानुवासर युक्तायां कृत्तिकानक्षत्र उपरि भरणीनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் பரணி நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார், ஈயுண்ணி மாதவப் பெருமாள் என்ற ஈயுண்ணி சிறியாழ்வான் அப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் அருளிய ஞானசாரம் பிரமேயசாரம் பற்றிய சிறு குறிப்பு. அத்வைத்தியாய் இருந்தபோது அத்வைத பரமான பற்பல வடமொழி நூல்களையெல்லாம் இயற்றியிருந்த இவர் எம்பெருமானாரால் திருத்தப்பெற்ற பின்பு சகல பிரமாண சாரமாவும் தம்முடைய ஆச்சாரிய நிஷ்டையை வெளிப்படுத்துவதாகவும் இருக்கும் ஞானசாரம் பிரமேயசாரம் என்னும் இவ்விரு தமிழ் நூல்களை வைணவ உலகிற்கு பெருநிதியாக வழங்கியிருக்கிறார்.
ஸ்ரீ வைஷ்ணவ பூர்வாச்சாரியர்களால் இயற்றப்பெற்ற தமிழ் கவிதை நூல்களில் இவ்விரு நூல்களே முதலில் அவதரித்தவையாகும். இந்த இரு நூல்களுக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அழகிய வியாக்கியானங்களை அருளியுள்ளார். ஞானசாரத்திற்கு மூலமாக சாஸ்திரங்களில் காணப்படும் ஸ்லோகங்களையும் தம்முடைய வியாக்கியானங்களில் எடுத்துக்காட்டியுள்ளார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். புலவருக்கு வெண்பா புலி என்று தமிழர் கூறுவர். வெண்பாவில் கவிதை இயற்றுவது கடினம் என்பது இதன் கருத்து. இவ்விரு நூல்களிலும் உள்ள வெண்பாக்கள் மிகவும் அழகியவையாகவும் எளிய சொற்கள் கொண்டவையாகவும் விளங்குகின்றன. ஞானசாரம் மற்றும் பிரமேயசாரம் நூல்களின் சிறப்புகள். வெண்பாவில் அமைந்தவையாய் பரம ரகசியார்த்தங்களை வெளிப்படுத்துபவையான ஞானசாரம், பிரமேயசாரம் என்னும் இவ்விரு கவிதை நூல்களும் எளிய சொற்கள் கொண்டவையாக விளங்குகின்றன. இவ்விரு நூல்களும் பெரியவாச்சான் பிள்ளை, பிள்ளைலோகாச்சாரியர் முதலான தென்னாச்சாரியர்களின் கருத்துக்களை கொண்டவையாகவே அமைந்துள்ளன. ஞானசாரத்தில் 40 பாடல்களும் பிரமேயசாரத்தில் 10 பாட்டுக்களும் அமைந்துள்ளன. ஞானசார பாட்டுக்களில் 14, 15 வர்ணாசிரமங்களையிட்டு அகங்காரம் கொள்வது வைஷ்ணவர்களுக்கு பொருந்தாது. ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு குடியும் குலமுமெல்லாம் எம்பெருமான் திருவடியே ஆகும். கடலில் சேர்ந்த ஆறுகளின் பெருநிறமும் எல்லாம் அழிவது போல் எம்பெருமான் அடியார்க்கு குடியும் குலமுமெல்லாம் பயனற்றவை என்னும் தென்னாச்சாரியர்களின் கருத்தையே வலியுறுத்தியிருப்பது காணத்தக்கது. எம்பெருமானாரின் அந்தரங்க சிஷ்யரான அருளாளப் பெருமாள் தென்னாச்சாரியர்களின் திருவுள்ளத்தை மிக தெளிவாக கூறியிருப்பது காணத்தக்கது. இப்பாட்டுக்களின் உரையில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இவற்றையெல்லாம் தெளிவுபடுத்தி இருப்பது அறியத்தக்கது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். ஏகாந்தியாவான் யாவன்? வேதாந்தரங்களும் விஷயாந்தரங்களும் சாதனாந்தரங்களும் சமமென்று புத்தி பண்ணி அவற்றை ஒருங்கவிட்டு தான் பண்ணும் பிரபத்தியும் உபாயமன்றென்று நிச்சயித்து ஈஸ்வரனையே உபாயமாக பற்றினவன்.
பிரபன்னனாவான் யாவன்? சப்தாதி விஷயாந்தரங்களையும் இறைநிலையை விட்ட மற்ற விஷயங்களையும் சாதனாந்தரங்களையும் விட்டு இறைவனை அடைய அவனை விட்ட வேறு வழிகளையும் விட்டு பகவத் அனுபவ பலத்துக்கு இறைவனை அடைந்து தொண்டு புரிவதற்கு தான் பண்ணும் பிரபத்தியை தான் செய்யும் சரணாகதியை சாதனமாக்குகின்றவன், வழியாக்குகிறான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.